sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு கூடாரவல்லி இந்த 27வது பாசுரம் திருப்பாவையினுடையது. அதுவும் ஒரு சனிக்கிழமை, இன்னைக்கு பிரதோஷமும் கூட. ஸோ ஒரு சனி பிரதோஷத்தில் ஒரு கூடாரவல்லியில் ஒரு நல்ல நாளில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் குருவுடன் சேர்ந்து ஒரு குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. இன்னைக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்திலையும் இத்தனை நாளா ஒரு 3 மாசமா ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும், 6 மாசமா ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும். அதுவும் பொதுவாக லேடிஸ்க்குன்னு ஒரு ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து இந்த வேலை செய்கிறவங்க ஆள் செட் ஆகலைன்னா அதே ஒரு மைண்டில் காத்தால என்ன நமக்கு வேலையே ஓடாது. ஐயோ இன்னைக்கு வந்து வேலைக்கு ஆள் நமக்கு அமையலையே, இல்லை சமையலுக்கு ஆள் அமையலை, இல்லை நமக்கு ஒரு நல்ல வண்டி ஓட்டுறதுக்கான ஒரு டிரைவர் கிடைக்கல, இந்த பிரச்சனைகள்லையே நமக்கு நிறைய பிபி சுகர் இதெல்லாம் ஷூட்டப் ஆகிறதெல்லாம் அநேகம் பேர் வீட்டில் இந்த பிரச்சனைகள் வந்து இருக்குது. அதுவும் ஒரு ஆஃபீஸ் கிளம்புற டைமில் நம்ம படக்கூடிய டென்ஷன், இது லேடிஸை சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஸோ மேஷராசியில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சில காலமாக இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்ற மாதிரியான ஒரு நல்ல சொல்யூஷன் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுக்கு கூட ராசி பலன் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நமக்கு வந்து சனி பகவானினுடைய சஞ்சாரம் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு ஒர்க்கர்ஸ் கரெக்டாக அமையாமல் நம்ம நிறையா கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதில் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை லாபத்தில் இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர இன்றைய நாளில் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ பொங்கலுக்கு முன்ன நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை தீர்ந்தது அப்படின்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவும் கிடையாது. இன்னைக்கு ஆண்டாள் சன்னதிக்கு சென்று, அதுவும் இந்த கூடாரவல்லியில் இன்னைக்கு அக்கார வடசல் பண்ணி ஆண்டாளுக்கு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த கூடாரவல்லிங்கிறது 31 இந்த 30 பாசுரங்களில் திருப்பாவையில் வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு நாள். அதனால் ஆண்டாள் சன்னதி போயிட்டு இன்னைக்கு வணங்குறதுனால திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். ராசியிலேயே குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறது, ராசிநாதன் சுக்கிரன் சனியுடன் சேர்ந்திருக்கிறது. இன்றைய நாளில் ஒரு பெரிய விசேஷமான ஒரு நாளாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களும் இன்னைக்கு வந்து நீங்க ஒரு வைரம் வாங்குறதோ இல்லை தங்கம் வாங்குறதோ ரொம்ப விசேஷம். இந்த ஸ்திர வாரமான சனிக்கிழமை, அதுவும் பிரதோஷ காலத்தில் சாயங்கால நேரத்தில் நீங்கள் நரசிம்ம பெருமானை வணங்குறது இன்னும் ஒரு நம்ம கடன் பிரச்சனைகள் தீர்றது. இல்லைன்னா நிறைய பேர் இந்த அடகு கடையில் வந்து இல்லை பேங்க்ல வந்து நகை வச்சுட்டு அதை எடுக்க முடியாமல் கஷ்டப்படுவோம் இல்லையா? ஸோ அதற்கெல்லாம் இந்த மாதிரியான தீர்வுகள் உங்களுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்குங்க. ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய நாளில் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதுக்கப்புறம் ஒரு கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்றதுக்கு இன்றைய நாளில் நீங்கள் நரசிம்ம பெருமானை வணங்குறது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சுக்கிரன், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன கிளேசங்கள் இருக்கலாம். 12ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிறதுனால ஒரு தூக்கமின்மையும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். ஸோ பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ஒரு சனிக்கிழமை பிரதோஷ நாளில் சிவபெருமான் ஆலய தரிசனமும், அதே மாதிரி இன்னைக்கு இந்த 12ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இருக்கிறதுனால ஒரு பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. பெருமாள் ஆலயத்தில் அவசியம் இன்றைய நாளில் நீங்க கோதை நாச்சியாரை வணங்குறது மிகவும் சிறப்பு. கடகராசிக்காரர்கள், இன்னைக்கு கடகராசிக்காரர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் மற்றும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் சுக்கிரனும், ராசியில் அமைந்திருக்கக்கூடிய செவ்வாய், பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். இந்த கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் சின்ன சின்ன கிளேசங்களும் குழப்பங்களும் அவ்வப்போது வந்து போகலாம். இன்னைக்கு வந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய நல்ல செய்தியோ அல்லது குடும்பத்தில் இருந்தக்கூடிய குழப்பங்கள், சண்டைகள் இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் அதற்கான ஒரு நல்ல தெளிவான முடிவு எடுக்க வேண்டியதையும் இன்றைய நாளில் நாம் பார்க்கலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து காலை வேளையில் சனிக்கிழமை ஏதாவது ஒரு விஷயத்தில் அன்னதானமோ இல்லை வஸ்திர தானமோ இல்லை வந்து இரும்பு நாளான ஏதாவது ஒரு பாத்திரம் தானம் பண்ணுறது சிறப்பு. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானின் சஞ்சாரம் 5ஆம் இடத்தில் இருப்பதும் பாக்யநாதன் செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருப்பதும் இன்னைக்கு குழந்தைகளால் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய உபாதைகள் இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஸோ சிம்மராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு காலை வேளையில் நல்ல ஆஞ்சநேயர் கோவிலில் வடமாலை சாத்துவதோ அல்லது உளுந்து தானம் பண்ணுறதோ நல்லெண்ணெய் தானம் பண்ணுறதோ மிகவும் அவசியம். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு காலை வேளையில் 10 பேருக்காவது தயிர் சாதமும் அன்னதானம் பண்ண 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி சுக்கிரன் மற்றும் இன்றைய நாளில் இந்த பிரதோஷ காலத்தில் சனி பகவானுக்கு உண்டான பரிகாரமாகவும் மற்றும் சனி பிரதோஷமாக இருப்பதனால் கண்டக சனியுடன் சேர்ந்த சுக்கிரனும் இருப்பது குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் இன்னைக்கு மனக்குழப்பத்தை தீர்ப்பார். பாக்கியத்தில் குருவும் சந்திரனும் இருப்பது மிகவும் ஒரு நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சனி மகா பிரதோஷத்தில் இன்றைய நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள். சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. பெருமாள் ஆலயத்தில் இவர்கள் நரசிம்ம பெருமானுக்கு இன்று பிரதோஷ காலத்தில், அதுவும் குறிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சந்திராஷ்டமத்திற்கு பானகம் நைவேத்தியம் செய்து வெல்லமும் ஆலயத்திற்கு தானம் செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த வேலையிலேயும் மிகவும் கவனத்துடன் இருப்பதும் பிறரிடத்தில் தன்னுடைய சொந்த விஷயங்களை புதிதாக இருக்கக்கூடிய நண்பர்களிடத்தில் பகிர வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்கள். இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் அனுகூலமாகவே அமைகிறார்கள். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் சனி பகவானை வணங்குவதும் நந்தி தேவரை பிரார்த்தனை செய்து வணங்குவதும் சிறப்பு. பச்சை பயிறு தானம் செய்து அருகம்புல் மாலை சாற்றி நந்தி தேவருக்கு அர்ச்சனை செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள். இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ஒரு மனக்குறைகளும் மனக்கவலைகளும் தீரக்கூடியதாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சுமைகள், பல மாதங்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாகவே அமைகிறது. இன்று சனி மகா பிரதோஷத்தில் நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்கி அபிஷேக பொருட்களை தானம் செய்யலாம். மகர ராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். மாலை நேரத்தில் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். இன்று உங்களுக்கு தன லாபங்களும் புதிய முயற்சிகளினுடைய வெற்றியும் மனதிற்கு ஆறுதலை தரலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. கும்பராசி நேயர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கும்பராசி நேயர்கள் இன்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு மன போராட்டங்கள் உங்களுக்கு மாறும். கும்பராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்திலிருந்து வந்த செவ்வாய் சற்று உங்களுக்கு கடன் தொல்லைகள் அதிகரிப்பதோ அல்லது கடன்காரர்களால் மனசஞ்சலங்கள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் அதிகம் உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக அமைய விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம்.
மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்லேசங்களை உண்டு செய்யலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் சில மன கஷ்டங்கள் ஏற்படும். சனி மகா பிரதோஷத்தில் அதுவும் இந்த கூடாரவல்லியில் நீங்கள் விநாயக பெருமானையும் மற்றும் நரசிம்மர் ஆண்டாள் இவர்களை வழிபாடு செய்ய இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு ஜோதிடத்தை எவ்வாறு அணுகலாம்?
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவர்கள் முடிவு செய்கிற திருமணமே இல்லை. யார் கல்யாணம் பண்ணிக்கணுமோ அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. இது வரவேற்கத்தக்கதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு மேரேஜஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதில்ல. எந்த அளவுக்கு பிள்ளைங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சட்டுன்னு முடிவாக மாற்றிக்கவும் செய்கிறாங்க. ஒரு வருஷம் இல்லை 2 வருஷத்துலேயே டைவர்ஸையும் பெற்றோர்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. பெற்றோர்கள் அதுக்கு சம்மதிக்கலைன்னா அவங்க சம்பாதிக்கிறாங்கங்கிற இதில் அவங்களே முடிவையும் எடுத்துக்கிறாங்க. ஸோ இன்றைய கால சூழ்நிலைகளில் திருமண விஷயங்களில் ஒரு பொருத்தம் பார்ப்பது என்பது வந்து ரொம்ப குறைந்து விட்டது. ஏன்னா பையன் வீட்லேயும் ரொம்ப தேடி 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 கிடைக்கலன்னு நாங்கள் பார்க்கலன்னு சொல்லிடுறாங்க. பொண்ணு வீட்டில் அந்த பொண்ணோட ஜாதக அமைப்பு சரியில்லை அப்படிங்கும் பொழுது நாங்கள் ஜாதகமே கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு விருப்பம்னா கல்யாணம் பண்ணுங்கன்னு. ஸோ இப்போ பொண்ணு கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி பொண்ணு கிடைச்சா போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ இது ப்ராப்பராக பொருத்தம் பார்த்து ப்ராப்பராக எல்லாம் நடந்து பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. திருமண பொருத்தம் ஜாதக ரீதியாக அதுவும் திருமணத்திற்கு நம்ம பார்க்கணுமா அப்படின்னா இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம சொல்லணும்னா ஓரளவுக்கு பார்த்தால் போதுமானது. ஏன்னா எல்லாமே பொருந்தி எல்லாமே அமைஞ்சு எல்லாமே நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது இல்லாத ஒரு விஷயம். அண்டு இன்றைய கால சூழ்நிலைகளில் மதம் மாறி குலம் மாறி எல்லாம் வயதும் பொண்ணுக்கு வந்து அவங்க வயது ரொம்ப கீழே இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணுறாங்க, பையன் வந்து தனக்கு வயதுக்கு முதிர்ந்தவங்களை கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ முறைகேடுகள் நிறைந்த ஒரு திருமண இதுவாக தான் நம்ம பார்க்குறோம். கல்யாணம் ஆனால் போதும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் பெற்றோர்களும் இருக்காங்க. பட் அடிப்படையில் பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா நட்சத்திர பொருத்தம் கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழித்து நம்ம வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்ததுன்னா அன்றைய சூழ்நிலையில முடிவெடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த திருமணம் சஸ்டெயின் ஆகுமா ஆகாதாங்கிறது.
நட்சத்திர பொருத்தம் is a must. உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்குது, என் பையனும் நான் சொன்னதை கேட்பான், பொண்ணு வீட்லேயும் ஓகே சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் குறைந்தது ஒரு 5 பொருத்தம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம்தான். பட் இன்றைய கிரக சூழ்நிலைகள், கிரகங்களினுடைய அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த 95, 96, 97 till 2007, 8 இந்த ஜாதகங்கள் எல்லாமே கிரக அமைப்பு சரியாகவே இல்லை. ஸோ ஒரு 10 இயர்ஸ் நம்ம சொல்லலாம். ஃப்ரம் 96 to 2006 கிரக அமைப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமணம் ஆறது அப்படிங்கிறது மிக மிக கடினமான ஒன்று தான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.